ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை கடன் தீர்வதற்கு வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்கள் நாளைக்கு வழிபாடு செய்யும் பொழுது கையில் வைத்து வேண்டக்கூடிய முக்கியமான பொருள் என்ன? இது நம்ம கேட்டதை கேட்டபடி கிடைக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறலாம், செல்வம் சேர ஆரம்பிக்கும். அது என்ன பொருள்? இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆனி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுல மிகவும் முக்கியமாக நாளைக்கு பௌர்ணமியோடு இந்த வெள்ளிக்கிழமை வந்திருப்பது ரொம்பவும் விசேஷமானது. கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான இந்த வழிபாட்டு முறை மூலமாக கண்டிப்பாக உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்னே சொல்லலாம். சரி, முக்கியமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். முக்கியமா நாளைக்கு காலையில வெள்ளிக்கிழமை பூஜை தவறாமல் பண்ணுங்க. மாலை நேரத்துல இந்த பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. இந்த பௌர்ணமி வழிபாடு பண்ணும் பொழுது இரண்டு முக்கியமான விஷயங்கள் நீங்க பண்ணணும். ஒன்று, கையில் வைத்து வேண்டக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை பற்றி பார்க்க போறோம். அடுத்தது தண்ணீர் வழிபாடு. இந்த தண்ணீர் வழிபாடு நம்ம என்ன கேட்டாலும் அது அப்படியே கிடைக்கும். அதை பற்றியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பௌர்ணமி நாள்ல தான் பிரபஞ்சத்தோட சக்திகள் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். அதாவது நேர்மறை ஆற்றல்கள் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் பல மடங்கு பலனை அது கொடுக்கும்னே சொல்லலாம். சரி, கையில் வைத்து என்ன ஒரு பொருளை வைத்து வேண்டணும் அப்படின்றத பார்த்துடலாம். vasambu ரொம்ப ரொம்ப வசியத்தன்மை கொண்ட ஒரு பொருள். மாலை நேரத்துல இதனுடைய பெயர் சொல்லக்கூடாது, பெயர் சொல்லாதது அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த vasambu நம்ம வைத்திருக்கின்ற இடத்துல வசிய சக்தி அதிகமாகும். முக்கியமா பணம் வைக்கின்ற இடத்துல வசிய சக்தி அதிகமாகும். நாளைக்கு ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டுல எந்த இடத்துல நிலவு தெரியுதோ, அதாவது பௌர்ணமி நிலவு பிரகாசமா தெரியுதோ, அந்த சந்திர பகவானை பார்த்த மாதிரி உங்களுடைய உள்ளங்கைய ரெண்டையுமே ஏந்திக்கோங்க. உங்க உள்ளங்கைகளுக்கு நடுவே ஒரு vasambu இருக்கணும். குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா சந்திர பகவானை என்னுடைய கடன் சுமையை குறைத்து விடு அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. செல்வ வளம் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது தீர்த்தி வைக்கும். சந்திர பகவானிடம் சொல்லி வேண்டுங்க. முக்கியமா ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க.
அப்படியே கையில் வைத்து நீங்க ஒரு ஐந்து நிமிடம் இந்த பிரார்த்தனையை உட்கார்ந்தபடியும் வெட்ட வெளியில மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ இல்ல வீட்டிற்கு வெளியவோ உட்கார்ந்த நிலையிலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், நின்ற நிலையிலையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்படிலாம் பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டிற்குள்ள இந்த வசம்பை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க பணம் வைக்கின்ற இடம், அதாவது உங்களுடைய பீரோ பணப்பை நகை வைக்கின்ற இடம், இந்த இடத்துல வசம்பை நீங்க நேரடியாக அப்படியே வைங்க. இப்படி நீங்க வைக்கும் பொழுது அது உங்களுக்கு பண வசியத்தன்மையை ஏற்படுத்தும். vasambu சீக்கிரமா கெட்டு போகாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரைக்கும் இந்த vasambu அங்கேயே இருக்கட்டும். நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சிருக்கீங்க பாருங்க, அந்த இடத்துலயே இருக்கட்டும். கடன் சுமை குறையணும் அப்படின்ற நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி நாளன்று பழைய வசம்பை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதியதாக வச்சிருங்க. இதே வழிமுறைப்படி vasambu எங்க கிடைக்கும் அப்படின்னா எல்லா பூஜை கடைகள்லயும் கிடைக்கும், நீங்க வாங்கிக்கலாம். அடுத்த பரிகாரம், இதையும் இரவு நேரத்துல தாங்க செய்யணும். இரவு நேரம் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். அதாவது நீங்க ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீருக்கு மேல கை வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருக்கோ அதை மனம் விட்டு கூறுங்க. அதாவது மனம் விட்டு சொல்லுங்க, உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும். என்ன வேண்டுதல் வேணுமோ, சில பேருக்கு சொந்த வீடு வேணும், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் வேணும், சில பேருக்கு பணம் வேணும். இந்த மாதிரி எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை தண்ணி மேல கையை மூடி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. இது மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை கிடைக்கக்கூடியது. பிரபஞ்ச சக்திகளின் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது. ஸ்ரீம் ஸ்ரீம் ஒரு ஆறு முறை சொல்லுங்க. சொல்லக்கூடிய நேரம், இந்த தண்ணீர் வழிபாடு செய்யக்கூடிய நேரம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யணும். இதற்கப்புறமா இந்த தண்ணீர் எடுத்துட்டு வந்துட்டு பௌர்ணமி நிலவை காமிச்சிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிச்சிடலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த பௌர்ணமி நிலவன்று பிரபஞ்ச சக்திகளின் அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா நாளைக்கு கல்லுப்புல ஒரு பொருளை மறைத்து வைக்க சொல்லியிருக்கேன். அது என்ன ஒரு பொருள்? பௌர்ணமி தீபம் ஒன்று தவறாமல் ஏத்தணும். அந்த பௌர்ணமி தீபம் என்ன, இதை பற்றி எல்லாமே நம்முடைய சேனல்ல பதிவுகள் இருக்கு. ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயார் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. பௌர்ணமியில அம்பிகை வழிபாடு யாரெல்லாம் செய்கிறார்களோ பெண்களுக்கு முக்கியமா குடும்பத்துல இருக்கின்ற வறுமை நீங்கும், பணக்கஷ்டம் நீங்கும், செல்வ வளம் கொழிக்கும். அதனால வீட்டுல தவறாமல் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி நாளைக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபம் சுக்கிர பகவானை வசியம் செய்யக்கூடிய ஒரு தீபம். அந்த தீபமும் நாளைக்கு நீங்க தவறாமல் ஏத்துங்க. மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியம் பசும்பால்ல செய்த நெய்வேத்தியம் வைங்க.
ஏலக்காய் போட்டு சிறிதளவு நெய்வேத்தியம் வைங்க, அர்ச்சனை பண்ணுங்க. ஆறரை மணிக்கு மேல இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது இருக்காது. தவறாமல் இந்த வழிபாட்டை செய்து அனைவரும் பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தினமும் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, தவறாமல் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். theiveega ennangal இன்ஸ்டாகிராம்லயும் தினமும் பூஜை குறிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பரிகார குறிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்தீங்கன்னா தெய்வீக எண்ணங்கள்னு சர்ச் பண்ணி பாருங்க. அதுல கண்டிப்பா நான் இருப்பேன். உங்களுக்கு தேவையான எந்த ஒரு சந்தேகமும் இருந்தாலும் அதுலயும் நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக அதுலயும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.